ஐயோ பெட் போச்சு. வா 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 வா. கண்ணு வணக்கம்.
பசிக்குதும்மா, ஏதாவது பண்ணி கொடுமா.
பாப்பா குட்டிக்கு பசிக்குதான். இங்கே ஒரு மேடம் பாருங்க எப்படி இருக்கான்னு. கன்விமா ட்ரெஸ் எல்லாம் தள்ளி விட்டு ஐயோ பெட் போச்சு. வா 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 வா. நீ ஃபஸ்ட்டு பாத்திங் பண்ணு போ. அக்காவுக்கு அம்மா ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி தரேன். பாத்திங் பண்ணு போ. கோ பாத்ரூம்குள்ள போ. போ பாத்ரூம்குள்ள போறியா? போன்னு சொல்லல. சுட்டா அழகி அம்மா பாரு, அம்மா பாரு, அழகி அம்மா பாரு, அழகி அழகிதான். ஹேண்ட் வாஷ் பண்ணு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் போல் வந்து நான் வந்து ஒரு இந்த ட்ரெஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு இன்ஸ்டாகிராமில். பை கொளருது. ஸோ அதனால் அந்த ட்ரெஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது ரிசீவ் ஆனோடனே
ஹே, பாத்தியா எவ்ளோ பெரிய சிக்ஸ்னு?
இதென்ன பெருசு? இதை விட பெருசா புதுசா நம்ம போரூர்ல வருது பாரு. உங்க வீட்டுக்கு தேவையான A C, T V, fridge, washing machine மற்றும் எல்லா ஹோம் அண்ட் கிச்சன் அப்ளையன்சஸும் இப்போ ஒரே இடத்துல. நம்ம ராசியான கடை பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ போரூர்ல. பெருசா புதுசா.
சாமி எச்சி ஊர் தான் அவ்வளோ ஸ்நாக்ஸ் வேணுமா, பசிக்குதான். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு திக்கான கோட்டிங் வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ண வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா நறுக்கி வச்சுட்டேன். அண்ட் முட்டை வேக வச்சு நல்லா வந்து கேரட் பீன்ஸ் துருவில் துருவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மேடம் வந்து அழகாக கிளம்பிட்டு வந்துட்டாங்க. இந்த மேடம் எப்போ பார்த்தாலும் லாலிபாப் தரேன், பண்ணி தரேன் பண்ணி தரேன்.
லாலிபப் வேணும், லாலிபப் வேணும், லைக் லாலிபப்.
கண்ணுக்குட்டி அழகாக இருக்கும் ஹேர் ஸ்டைலு. என்ன தூக்கணுமா தூக்கணுமா? ஸோ முட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து துருவி வந்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, இந்த முட்டை வந்து எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணி முட்டை வந்து பண்ணலாம் அப்படின்னு அவிச்சேன். ஸோ இவங்க கேட்டவுடனே என்ன பண்ணுறது, பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே சொல்லிட்டு டக்குன்னு வந்து துருவிட்டேன். ஸோ வெஜிடபிள் பிரியாணிக்காக அரைச்ச அந்த இஞ்சி பூண்டு விழுது தான் அது. அண்ட் இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகா, என்னம்மா கொத்தமல்லி அதெல்லாம் ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்க, ஒரு குண்டான தூக்கிட்டு வந்து ரெண்டு ஒன்னையும் தூக்கணுமா? நான் எத்தனை பேர் தூக்குவேன்? இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தி தூக்க சொல்கிறா. ஸோ இப்போ நல்லா வந்து இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலா அப்படின்னா கொஞ்சமாக காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள், ரொம்ப காரம் தான் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. கரம் மசாலா தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அஞ்சு ரூபா எல்லாமே குடிக்கல போட்டு.
ஆவா, இது என்ன சோறா உனக்கு ஆ அப்படின்ற. ஸோ இது வந்து உருண்டை பக்குவத்துக்கு வர்றதுக்கு நம்ம கொஞ்சோண்டு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணி நம்ம நல்லா இது அப்போ தான் வந்து உருண்டை பக்குவத்துக்கு அவன் பிடிக்க வரும். அதனால அரிசி மாவு வந்து ஆட் பண்ணுறோம்.
மம்மி எப்படி சாப்பிட்டா அழகுமா?
என்னடா இப்படியே சாப்பிட்டா எப்படா நல்லாயிருக்கும்.
எப்படி சாப்பிட்டா அழகுமா?
ஸோ இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். அண்ட் நேற்று வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, என்னம்மா இது இன்னும் நல்லா பிடிக்கணும், இந்த மாதிரி வந்து குழந்தைய விட்டுட்டு நீ பாட்டா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, குழந்தைய பாரு அப்படின்னீங்க. ஸோ இது ரொம்ப நேரம் இடுப்பில் தூக்கி வைக்க முடியல. ஐயோ இல்லை அம்மா உனக்கு இது உருண்டை பிடிச்சி தரேன், அதனால தான் கொஞ்சம் இறக்கி விட்டேன். அந்த இறக்கி விட்ட கிளிப் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அதனால நீங்கள் வந்து அப்படி வந்து சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து வச்சுக்கலாம். என்னது அடுப்பு வந்து சிம்பிளாக தான் இருக்குது.
பிடிச்சிட்டு
என்ன காஞ்சிருச்சு?
நோண்டு உன் கையை நோண்டு பட்டா மீன் வாசம் அடிக்குது.
ம் மீன் வாசம் அடிக்குதா?
நீ இந்த மீன் வாசமா சமைச்ச
ஏய் இது சாப்பிடக்கூடாது கண்ணு. ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு ஒண்ணு தெரியா சாப்பிடு சாப்பிடறதுக்கு சாப்பிடறதுக்கு அழகான உளுந்த சாப்பிட்டது கிடையாதியா?
ஏய் ரெண்டு பேரும் என்னது
அழகான உளுந்தை சாப்பிட்டுக்கு தனியா
கண்ணு அது காரமாக இருக்கு. இங்கே பாரு, சேஸ் சேஸ் பண்ணி பாரு.
கத்தா விட கத்தா போட
காரமாக இருக்கா? நல்லா இருக்கா? தண்ணி வேணுமா? இப்போ நான் உன்கிட்ட வந்து இது வேணான்னு சொன்னேனே, கேட்டியா?
லைட் லைட் எது நான் வாயில போறேன்.
ம் என்ன வேணும்? தண்ணி வேணுமா?
எப்படி இருக்குன்னு பார்க்கல.
இது வரேன். அமைதியாரு Rashmi, நவுந்து உட்காரு.
Super super super.
ரஷ்மி விடு அவளை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோள மாவில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து உருண்டையை ஒன்று எடுத்து இந்த சோள மாவில் இப்படி டிப் பண்ணிவிட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு
தண்ணியில் போடணும்.
பிரெட் க்ரம்ஸ்
பிரெட்டம்ஸா?
அப்படியே எண்ணெயில் போட்டுடணும்.
அப்படின்னா ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பிக்கலாம்.
Down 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 down. அப்பதான் சூப்பரா இருக்கும். எனக்கு லாலிபப் மாமி, எனக்கு லாலிபப்லான
சோள மாவுக்கு பதிலாக முட்டை இருக்கும்ல, நல்லா முட்டையில கொஞ்சம் உப்புத்தூள் மிளகா மிளகுத்தூள்லாம் போட்டு அதை கூட நம்ம டிப் பண்ணி போடலாம். வேணுமா? எப்படி கை காட்டுற பாருங்க. அப்படியா? எப்படி எப்படி கை காட்டுற தங்கமே?
மாமி உம்மா மாமி உம்மா.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கோட்டிங் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து டிப் பண்ணி போட்டேன். பட் வந்து முட்டையில் போடும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும் அப்படின்ட்டு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மிளகுத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் வந்து டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா டிப் பண்ணி போட்டோன்னே இன்னும் நல்லா கோட்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரெண்டு பக்கம் பொரிச்சோன்னே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சாஸ் ஊற்றி ஸ்டிக்கு மட்டும் வந்து அழகாக வந்து சொறி விட்டு லாலிபாப் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு லாலிபாப்பு. கம்மி குட்டி வாய் ரொம்ப ஊறுது போல. டேஸ்ட் பண்ண கொடுக்கலாம். அம்மா தரேன் பிரகார். ஆ அவளுக்கு மெயினாக அந்த சாஸ் தான். சாஸ் பிரியர் இவங்க. கண்ணுக்குட்டி ஒன்றே டேஸ்ட் பண்ணி கொடுக்க அம்மா கொடுக்கட்டா உனக்கு? டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
வெயிட் பண்ணு.
ஆ கடி கடி ஆ கடி.
அம்மா, ஒண்ணுமே இல்லை. ஒரு கொச்சலை செம்மையா இருக்குமா. ஒரு கொச்சலை செம்ம, ஒரு குறைச்சலும் இல்லை.
ஒரு ம்
செம்ம டேஸ்ட்டுமா.
ஒரு குறைச்சலும் இல்லையா மேடத்துக்கு? பண்ணு உனக்கு. ம் டேஸ்ட் பண்ணி பாரு. ம் டேஸ்ட் பண்ணு. ஆ வை. ம் எப்படி இருக்கு? எப்படி கண்ணு இருக்கு? அது சுடுது போலங்க. ஜெஷ்மா உனக்கு பிடிச்சிருக்கா சாமி?
செம்ம பிடிச்சிக்கும், ரொம்ப பிடிச்சிக்கும்.
ஓகேடா சாப்பிட்றா.
நாளைக்கு ஸ்கூலுக்கு இதே பண்ண தெரியா?
ஸ்கூலுக்கு இதே பண்ணி தட்டுமா? சரி பண்ணி தரேன், சாப்பிடு. மேடம் வந்து எனக்கு வந்து தரலாம். அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்கடா. குச்சியோட எடுத்து லாலிபாப் குச்சி வந்து அப்படியே மாட்டிக்கிதுங்க.